அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, சொந்த வீடு கட்டவும் உடல் நலத்திற்காகவும் அல்லாஹ்விடம் ரிசக் வேண்டி ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் கேட்டோம் என்றால் இந்த மூன்று காரியங்களும் நமக்கு வெகு விரைவில் பூர்த்தியாகும். இப்போது அந்த துவாவை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இந்த ஹதீஸ் நூல் அஹ்மதிலும் திர்மிதியிலும் இடம்பெற்றுள்ள ஹதீஸாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் நேற்றிரவு உங்கள் பிரார்த்தனையை கேட்டேன். அதில் எனக்கு வந்த ஒரு பகுதி நீங்கள் கூறியது என்று சொல்லிவிட்டு இந்த துவாவை கூறினார்கள். அல்லாஹு மக்ஃபிர்லி தன்பி வவஷிர்லி ஃபி தாரி வபாரிக்லி ஃபி ரிஸ்கி. இதுவே இந்த துவாவாகும். இந்த துவாவின் பொருள், யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னிப்பாயாக, எனக்கு என் வீட்டை விசாலமாக்கி தருவாயாக, நீ நீ எனக்கு வழங்கிய பொருட்களின் மீது நன்மைகளை அதிகப்படுத்தி தருவாயாக. இதுவே இந்த துவாவின் பொருளாகும். இந்த துவாவை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் சொந்த வீட்டிற்காகவும் ரிசிக் பெறுவதற்காகவும் மற்றும் உடல்நலத்திற்காகவும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் கேட்டோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் கபுலாகும். இந்த துவாவை தினம்தோறும் ஓதுவது சிறப்பாகும். அனைத்து விதமான தொழுகைக்கு பிறகும் தினம்தோறும் ஓதி அல்லாஹ்விடம் dua செய்யுங்கள், இன்ஷா அல்லாஹ் கபுலாகும். இந்த நம்மில் பல பேர் பணத்திற்காகவும் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று அதிகப்படியான கனவுகளில் இருக்கின்றோம். இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் கேட்பதால் அனைத்தும் பூர்த்தியாகும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ் கபுல் செய்து தருவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.